வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் சாணக்கியா சேனலுடைய ஹெட்டு ரங்கராஜ் பாண்டே இவங்களுடைய நேர்காணலை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஷெட்யூல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷெட்யூலை பார்க்கும்போதே ரொம்ப பொறாமையாக இருக்குது. காலையிலேருந்து தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருக்காரு. நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், பரப்புரை முடிகிறதுக்கு 10 மணி ஆயிடுது. 10 மணிக்கு பரப்புரை முடிந்து அவருடைய வீடு அவருடைய ரூமை வந்து அடைகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுது. 11 மணி. 11 மணிக்கு பிறகு ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலையும் ரிப்போர்ட் எப்படி இருக்கு, போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் வந்து எப்படி வந்து கேம்பெயின் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு நடத்துறாரு. அது ஒரு மீட்டிங் போகுது, அதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆயிடுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மறுநாள் பரப்புரையை வந்து எப்படி பண்றது, எங்கெங்க பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை நடக்குது. அப்போ இது எல்லாம் முடிக்கிறதுக்கே அதிகாலை ஒரு 2, 2:30 மணி ஆயிடுது. அதன் பிறகு தான் தூங்க போறாரு. மறுநாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா 6:30 மணிக்கு அவர் பரப்புரையை வந்து தொடங்க ஆரம்பிச்சாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கேப்ல நிறைய மீடியாக்களுக்கு வந்து நேர்காணலும் கொடுக்குறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அந்த வகையில் இப்போ சாணக்கியா சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ குறித்து நிறைய பேர் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ரங்கராஜ் பாண்டே இருக்காரு பார்த்தீங்களா, அவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட ஒரு கேள்வி எழுப்புறாரு. என்னன்னா, நீங்க மட்டுமே பார்ட்டி இல்லை, ஹை கமாண்ட் வந்து அதாவது பாஜகவுடைய மேலிடம் அதிமுக கூட்டணியை வந்து விரும்புனாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் பேசியிருக்காரு. உடனே அண்ணாமலை அடுத்த செகண்டை என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காருன்னா, யாரு சொன்னா ஹை கமாண்டு அதிமுக கூட்டணியை விரும்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொன்னது? என்கிட்ட சொல்லலை, யாரும் வந்து சொல்லலை. நான் பாஜகவோட ஸ்டேட் பிரசிடென்ட், என்கிட்ட பாஜகவுடைய மேலிடம் அதிமுக கூட்டணி வேணும், நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு யாரும் சொல்லலை. ரங்கராஜ் பாண்டே பாஜகவோட ஸ்டேட் பிரசிடென்டா, பாஜகவில் மெம்பரா இருக்கீங்களா, அப்புறம் எப்படி வந்து இதை நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு கவுண்டர் வந்து கொடுத்திருக்காரு. நார்மலா ரங்கராஜ் பாண்டே கேள்வி எழுப்பி இங்கே ஆப்போசிட்ல உட்கார்ந்து இருக்கவங்க தான் பதில் சொல்ல முடியாம திணறி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டே அவர்களுக்கு ஒரு செக் வச்சிருக்காரு அண்ணாமலை. உடனே பாண்டே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கொஞ்சம் என்னுடைய கேள்வியை நான் வந்து சரியா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. இதை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. நார்மலாக பாஜகவோட மேலிடம் பார்த்தீங்க அப்படின்னா மோடியை யாரெல்லாம் லைக் பண்ணுறாங்களோ, மோடியை ஆதரித்து யாரெல்லாம் வந்து நம்ம கூட்டணிக்கு வராங்களோ வரட்டும் அப்படிங்கிறதான் பாஜக மேலிடம் முன்வைத்த தகவலாக நான் வந்து கேள்விப்படுறேன். அதிமுக வேணும், ஸ்பெசிஃபிக்காக ஏடிஎம்கே வேணும் அப்படின்னு வந்து பாஜக மேலிடம் விரும்பலை. மோடியை ஆதரித்து யார் வேணாலும் வரட்டும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நிலைப்பாடாக வந்து இருந்துச்சு. ஓகே, ரெண்டுக்கும் பெரிய ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அதிமுக வேணும் அப்படின்னு சொல்றதுக்கும் மோடியை விரும்புறவங்க வரட்டும் அப்படின்னு சொல்றதுக்கும் பெரிய ஒரு ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது ஒன்று. ரெண்டாவது, அதிமுக குறித்து வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது 2021 65க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து என்டிஏ அலையன்ஸ் வாங்கியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு 2006 விட இது வந்து கூடுதல் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்வி வந்து எழுப்பினாரு. அதற்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2021 சட்டமன்ற தேர்தல் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான தேர்தலே கிடையாது. அது முழுக்க முழுக்க அதிமுக வந்து மறுபடியும் ஆட்சியை தக்க வைப்பதற்கான ஒரு சூழல் தான் இருந்துச்சு. ஆனால் அதில் முழுசா கோட்டையை விட்டது யாரு அப்படின்னா அதிமுக. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய சுய லாபத்துக்காக டிடிவி தினகரன் அவர்கள் இவங்களெல்லாம் வந்து கூட்டணியில வந்து சேர்த்தா என்டிஏ அலையன்ஸுக்குள்ள கொண்டு வந்தா நிச்சயமாக ஆட்சியை வந்து தக்க வச்சிருக்க முடியும். ஆனால் ஒருவேளை டிடிவி தினகரன் அவர்கள் கூட்டணிக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா கட்சி நம்மளை விட்டு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தனி மனிதனுடைய சுய லாபத்துக்காக இந்த கூட்டணியெல்லாம் அமைய விடாம தடுத்து அதனால தான் வந்து அதிமுகவுடைய அலையன்ஸ் வந்து தோத்தாங்க. அப்ப பார்த்துக்கோங்க, மறைமுகமாக இது திமுகவுக்கு தானே ஃபேவர் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் இவங்கெல்லாம் வரக்கூடாது கூட்டணிக்குள்ள அப்படிங்கிற அந்த ஒரு சித்தாந்தம், அந்த ஒரு முடிவே திமுகவுக்கு ஃபேவரான முடிவு தானே, அப்புறம் எப்படி இவங்க திமுகவை எதிர்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கொஸ்டினை வந்து ரைஸ் பண்ணியிருக்காரு. இது குறித்து நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது ஒருவேளை டிடிவி தினகரன் அவர்களை 2021லையும் சரி 2019லையும் சரி என்டிஏக்குள்ள வந்து கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா முடிவு எப்படி மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் 2021 எடுத்துக்கலாம். 2021 டிடிவி தினகரன் அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 10,57,000 வாக்குகள் வந்து வாங்குறாங்க. 2019 பார்த்தீங்க அப்படின்னா 22 லட்சம் வாக்குகள் வாங்குறாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். 2021 21 தொகுதிகளில் திமுகவுடைய அந்த வின்னிங் மார்ஜின் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வின்னிங் மார்ஜினை விட அதிகமான வாக்குகளை வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 21 சட்டமன்ற தொகுதிகளில் வாங்கியிருந்தாங்க. ஒருவேளை அதிமுக கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் உள்ள வந்திருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த 21 தொகுதிகள் என்டிஏ பக்கம் வந்து போயிருக்கும். அந்த 21 தொகுதிகள் வந்து யாருக்கு ஃபேவரா போயிருக்கு அப்படிங்கிறத பிரிச்சே சொல்றேன் கேளுங்க. 21ல 12 தொகுதிகள் வந்து திமுகவுக்கு ஃபேவரா போயிருக்கு, 6 பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஃபேவரா போயிருக்கு, 1 மதிமுகவுக்கு, 1 சிபிஎம்முக்கு, 1 விடுதலை சிறுத்தை கட்சி. டோட்டலாக 21 வந்துருச்சா? யார் வந்து வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறது அப்படின்னா அந்த 21ல 17 தொகுதிகளில் அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க, 3 தொகுதிகளில் பாமக வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க, ஒரு தொகுதியில பாஜக வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணிக்குள்ள இருந்திருந்தாங்கன்னா இந்த 21 தொகுதி என்டிஏ பக்கம் வந்து போயிருக்கும் அப்படிங்கிறது ஃபேக்ட். இது 21 மட்டும் இருந்திருக்காது. ஒருவேளை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்டிஏ கூட்டணிக்குள்ள இருந்தா கூட்டணி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல இந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கையும் மிகப்பெரிய அளவு வந்து உயர்ந்திருக்கும். அப்ப இன்னும் எக்ஸ்ட்ரா பல தொகுதிகள் வந்து கிடைச்சிருக்கும். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயிக்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல, இவர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுயலாபத்துக்காக முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் சொன்னார். நம்ம இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் உள்ள போய் தேடி பார்க்கும்போது, கூகுளில் டைப் பண்ணி பார்க்கும்போது இவ்வளோ விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியுது, இவ்வளோ நம்பர்ஸ் வந்து தெரியுது. நல்லா ஞாபகம் இருக்கு, 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜக வந்து அமமுக டிடிவி தினகரன் அவர்களெல்லாம் உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தாங்க. ஓகே, ஆனால் அந்த ஐடியாவை அதிமுக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான் ஃபேக்ட். வேணா நிறையா ஆங்கில மீடியாக்கள் வந்து அந்த நியூஸை வந்து அந்த ஆர்டிக்கலை கவர் பண்ணியிருக்காங்க, அதில் கூட இருக்கு, பார்த்துக்கோங்க. ஓகே, அப்போ அண்ணாமலை இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறது சமூக வலைதளத்தில் பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கூட அண்ணாமலை அவர்கள் கொடுத்த நேர்காணல் தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.